நாம் தமிழர் கட்சியின் முகமாகவும் தன் பரப்புரை பேச்சுக்களால் மக்கள் மத்தியில் பெரிதும் அறியப்பட்ட மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பல மாதங்களாக புகைந்து வந்த செய்திக்கு தற்போது தன் அறிக்கை வாயிலாக முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் காளியம்மாள். கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் யார் வேண்டுமானாலும் கட்சியிலிருந்து விலகலாம், அதற்கான முழு சுதந்திரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு முன்னதாக காளியம்மாளை நாம் தமிழர் கட்சியின் குலதெய்வம் என்றும் தற்போது அவர் போனால் போகட்டும் என்று சீமான் குறிப்பிட்டுள்ளது பல்வேறு கட்ட சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. முன்னதாக காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளார் என்றும் பேசப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தான் அந்த முடிவை எடுப்பார் என்று சூசகமாக தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ராஜீவ்காந்தி அவர்களுக்கு திமுக மாநில மாணவரணி தலைவர் பொறுப்பை வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது.